கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை ஆவதாக. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம். உம் ரத்தத்தால் எங்களை கழுவும் இயேசுவே ஸ்தோத்திரம். ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவி பரிசுத்தப்படுத்தும். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே, மக்கள் எல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே. மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே, மக்கள் எல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே. ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே, மக்கள் எல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே. மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே, மக்கள் எல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே. ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். நீரோடை அருகிலுள்ள மரங்களைப் போல நித்தமும் தவறாமல் கனி தர வேண்டும். நீரோடை அருகிலுள்ள மரங்களைப் போல நித்தமும் தவறாமல் கனி தர வேண்டும். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். Let's turn our Bibles to John 4 and verse 34. தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்.
John 3:34.
3:34, sorry, 3:34.
For he whom God hath sent speaketh the words of God, for God giveth not the Spirit by measure unto him.
Amen. God giveth not his spirit by measure unto him. இயேசுவை குறித்து நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 45இலே we read in Psalm 45. Hallelujah, ஸ்தோத்திரம். <clears throat> Psalm 45 and verse 7. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார்.
Thou lovest righteousness and hatest wickedness. Therefore God, thy God, hath anointed thee with the oil of gladness above thy fellows.
Therefore God thy God hath anointed thee with the oil of gladness above thy fellows. உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இயேசுவுக்கு தேவன் அவருடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தார். The Spirit was given not by measure, it was overflowing. இயேசு பரிசுத்த ஆவியினால் நிரம்பி வாழ்ந்தார் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில் கூட அதை அங்கே இங்கே நாம் படிக்கும் பொழுது how they were filled with the Spirit என்று சொல்லி பார்க்கிறோம். Peter being filled with the Spirit, Stephen being full of the Holy Ghost, Paul being filled with the Spirit என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக அந்த நிரப்பப்படுகிற அனுபவத்தை நாம் வாஞ்சிக்க வேண்டும். ஒரு சிலர் இன்னும் பெறாமலே இருப்பார்கள், அவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது மிகவும் இன்றியமையாத ஒரு தேவையாக நம்முடைய ஆத்மாவுக்கு இருக்கிறது. ஜான் 7, யோவான் 7வது அதிகாரம் 37 முதல் 39 வரை உள்ள வசனங்கள். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். John 7 verses 37 to 39.
In the last day, the great day of the feast, Jesus stood and cried, saying, If any man thirst, let him come unto me and drink. He that believeth on me, as the scripture hath said, out of his belly shall flow rivers of living water. But this spake he of the Spirit, which they that believe on him should receive. For the Holy Ghost was not yet given, because the Jesus was not yet glorified.
இங்கே நம்ம பார்க்கிறோம், பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, சில இடங்களிலே மாத்திரமே இயேசு சத்தமிட்டு சொல்லுகிற சில காரியங்களை வேதத்திலே குறிப்பாக எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த யோவான் 11வது அதிகாரத்தில் ஜான் 11:43லையும் நம்ம பார்க்குறோம். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். Very rarely we see Jesus shouting. It because we see that it is so very important. அந்த இடம் வந்து அது முக்கியமான தருணங்களிலே மாத்திரமே இயேசு சத்தமிட்டார் என்று சொல்லி பார்க்குறோம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கொள்வது மிகவும் இன்றியமையாத ஒரு காரியமாக இருக்கிறபடினாலே இயேசு சத்தமிட்டு சொல்லுகிறார், ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். அது பரிசுத்த ஆவியை குறித்து சொன்னார். Out of his belly shall flow rivers of living water. நமக்கு யூஸ்வலாகவே ரிவர்ஸ், அந்த நதிகளை பார்க்கும் பொழுது you are refreshed. Okay, so Holy Ghost, Holy Spirit is given to us for our refreshment. நம்மளை ரிஃப்ரெஷ் பண்ணுற பரிசுத்த ஆவியானவராக அவர் இருக்கிறார். சோர்ந்து போகும் பொழுது, நாம் தளர்ந்து இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை உயிர்ப்பிக்கிறவராக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். பொழுது நாம் தளர்ந்து போகவே மாட்டோம். சரி, ரிவர்ஸ் வந்து அது பாட்டு போயிட்டே இருக்கும். அதுவே நீங்கள் பாண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நீர் தேக்கமாக இருக்கும், அதில் ஃப்ரெஷ் வாட்டரே இருக்காது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா they are rivers. அந்த நதிகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அண்ட் அந்த நதி போகும் இடமெங்கும் ஆரோக்கியம் இருக்கும் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷத்துலேயே நம்ம பார்க்குறோம். அந்த நதி போகிற இடம்லாம் அந்த ஜீவ விருட்சங்கள் இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். எசேக்கியேலில் பார்க்கிறோம், அந்த நதி போகும் இடத்துலெல்லாம் ஜீவராசிகள் பிழைக்கும் என்று சொல்லி. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாதவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், ஏற்கனவே பெற்றுக்கொண்டவர்கள் அந்த நிறைவை ஆண்டவரத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். Jesus said, I have come that they might have life and that they might have it more abundantly. ஒரு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். நிறைய அநேகர் வந்து ஜீவனை பெற்றுக்கொள்கிறாங்க, ஆனால் அது பரிபூரணப்படவும். See, there is no limit to the receiving of the Holy Spirit. நம்ம கிறிஸ்துவின் நிறைவான அளவின் அந்த வளர்ச்சிக்கு தக்கதாக ஆவியிலே வளரும்படியாக தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறாதவர்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படி உதவி செய்யும். ஏற்கனவே பெற்றுக்கொண்டவர்கள், let them not be satisfied with their spiritual life. Help them to go forward. Help them to be filled with the fullness of the Holy Spirit. In Jesus' name. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா.